வணக்க நண்பர்களே, நான் தான் உங்கள் chella.thangaiah பேசுகிறேன். தினம் ஒரு குட்டி கதைகளோடு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி என்ன குட்டி கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு புளுகல் மன்னன் இருந்தான். அவன் அளவுக்கு புழுகிறதுக்கு அந்த ஊர்லேயே ஆள் கிடையாது. அவன் என்ன பண்ணான், இந்த உலகத்திலே என்னை ஜெயிக்க ஆள் கிடையாது அப்படிங்கிற எண்ணத்தோடு இருந்ததுனால ஒரு போட்டி ஒன்று அறிவித்தான். யாராச்சும் என்னையை ஜெயிச்சிட்டிங்கன்னா, புழுகிறதுல என்னையை ஜெயிச்சிட்டிங்கன்னா அவங்களுக்கு நான் தங்க காசு பரிசாக தரேன் அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுத்தான். அறிவிப்பு கொடுத்துட்டு வந்தவொடனே அவனுடைய நண்பன் வந்து, டே, இந்த உலகத்திலே உன்ன மாதிரி புழுகிறதுக்கு ஆள் கிடையாது, அது எனக்கு நல்லாவே தெரியும், இருந்தாலும் இந்த போட்டி தேவையா? ஒருவேளை யாராச்சும் ஜெயிச்சிட்டாக ஒரு தங்க காசை நம்ம இழந்துருவோமே அப்படின்னு அவன் சொன்னான். போடா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே உலகத்திலே என்னை ஜெயிக்க ஆள் கிடையாது, ஒருவேளை அப்படி யாராச்சும் என்னை ஜெயிச்சிட்டாங்கனாலும் கூட தங்க காசு தாரேன்னு சொன்னதும் பொய் தான் அப்படின்னு சொல்லி நான் சமாளிச்சிருவேன் அப்படின்னா. அதே மாதிரி போட்டியில் கலந்துக்கிறதுக்காக ஒருத்தராக வந்தாங்க. ஒருத்தன் வந்து சொன்னான், என்னை ஒருத்தன் கிணத்துக்குள்ளே தள்ளி விட்டான், மழை பெஞ்சிச்சு, அந்த மழையை பிடிச்சிக்கிட்டே நான் மேலே ஏறி வந்தேன்னா. போடா போடான்னா அந்த புழுகள்லாம் அவன் ஒத்துக்கலை, போடான்னு விரட்டிட்டான். அடுத்து ஒருத்தன் வந்தான், நான் ஒரு தண்டவாளத்தில் தலையை வச்சு படுத்திருந்தேன், ரெண்டு ரயில் என் தலை மேலே ஏறி போச்சு, நான் இப்போ உயிரோடு வந்துட்டேன்னா. போடான்னு அதையும் அவன் ஏற்றுக்கலை. அப்புறம் இப்படி நிறைய பேர் வந்தாங்க, ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொன்னாங்க. அவன் எதையுமே பெரிய புழுகளாக அவன் நம்பலை, ஏற்றுக்கலை. ஒருத்தன் அங்கேருந்து வந்தான். வந்து, அண்ணே வணக்கண்ணே, அந்த போன மாதம் வந்து ஒரு தங்க மாம்பழம் கொடுத்தல்ல, அதை கொடுங்கண்ணே அப்படின்னா. இவனுக்கு என்னடா அது, எப்படா வந்த, நீ யார்ரா நீ அப்படின்னு சொல்லி அவன் கேட்க ஆரம்பித்தான். அண்ணே என்னண்ணே என்னை ஏமாற்ற பார்க்குறிய, போன தடவை வந்து தங்க மாம்பழம் கொடுத்தல்ல, அதை கொடுங்கண்ணே அப்படின்னா. போடா, நானே பெரிய புழுகன், என்னைக்கிட்டே வந்து நீ புழுகுறியா அப்படின்னு சொல்லி அவன் விவாதம் பண்ண ஆரம்பித்தான். பார்த்தீங்களா, உங்களை புழு நீங்களே ஒத்துக்கிட்டீங்க, உம் நான் சொன்னது புழுகுன்னு, அப்புறம் என்ன தங்க காசை கொடுங்கன்னா. ஏ நான் ஒத்துக்கலையே அப்படின்னா. அப்போ தங்க மாம்பழத்தை கொடுங்கன்னா. ஒத்துக்கிட்டா தங்க காசை கொடுங்க, ஒத்துக்கலைன்னா தங்க மாம்பழத்தை கொடுங்க அப்படின்னா. இவன் வேறு வழியே இல்லாமல் தங்க மாம்பழத்தை விட தங்க காசு சின்னதாக இருக்கேன்ட்டு போட்டியில் தோல்வியை ஒத்துக்கிட்டு தங்க காசை கொடுத்துட்டான். இப்போ இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்படித்தாங்க நம்மளும் வாழ்க்கையில் எல்லாரும் என்ன மாதிரி யாருமே ஜெயிக்க முடியாது, நான் தான் பெரியவன் நான் தான் பெரியவன்னு அகந்தையோடு இருக்காங்க. என்னால் முடியும் என்பது தன்னம்பிக்கை, என்னால் மட்டுமே முடியும் என்பது தற்பெருமை. என்னால் முடியும்னு எல்லாரும் சொல்லாங்க, நான் அந்த வேலையை செஞ்சிருவேன், நான் இதை சாதிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறதுல தப்பு இல்லைங்க. நான் மட்டும்தான் இதை சாதிக்க முடியும், நான் மட்டும்தான் இதில் ஜெயிக்க முடியும்னு சொல்கிறாங்க பாருங்க, அதுதாங்க தற்பெருமை, தலக்கணம். அதனால் யாருக்கிட்டையாவது நீங்களும் உங்களுடைய தனித்திறமைகளை மற்றவங்கக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் எதுக்கும் அடக்கியே வாசிங்க. இதனால தாங்க நம்ம முன்னோர்கள் கூட சொல்லியிருக்காங்க, வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்களும் கொஞ்சம் அடக்கியே வாசிங்க. நன்றி.
என்னங்க, நம்ம திரைப்பட இயக்குனர் chella thangaiah சாரோட குட்டி கதைகள் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருக்கா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி குட்டி கதைகள் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.